Thaiveedu, May 2023. புலமையாளன் பார்த்திபன் வடிவேலு. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. பார்த்திபன் வடிவேலு என்ற மொழி புலமை மிக்க சிறந்த ஆளுமையை கனடா தமிழுலகம் இன்று இழந்து நிற்கிறது. திரு பார்த்திபன் வடிவேலு அவர்கள் தமிழ் மொழியிலும் ஆங்கில மொழியிலும் ஆழமான புலமை மிக்கவராக இருந்தார். இரு மொழிகளிலும் சரளமாக தொடர்பாடக்கூடியவர் என்பதற்கு அப்பால் இரு மொழிகளிலும் இலக்கியங்களை நுகரும் புலமையும் அவற்றை ஆய்வு நோக்குடன் விமர்சிக்கும் ஆற்றலையும் கொண்டிருந்தார். இத்தகு புலமை எளிதில் அனைவருக்கும் வாய்ப்பதில்லை. இரு மொழியிலும் சிறந்த மொழிபெயர்ப்பை வழங்குவதில் ஒப்பில்லாதவராக திகழ்ந்தவர் இவர். இவருடைய இவ்வாற்றலை பல சான்றோர் பாராட்டியிருக்கின்றனர். சற்றே நோய்வாய்ப்பட்டிருந்த அவர் ஏப்ரல் மாதம் 21ஆம் நாளன்று யாரும் எதிர்பார்த்திருக்காத பொழுதில் இவ்வுலகை விட்டு பிரிந்த செய்தி பெருந்துயரை தருகின்றது. இவருடைய இழப்பால் துயருற்றிருக்கும் குடும்பத்தாருக்கும் உற்றார் உறவினருக்கும் Thaiveedu தன்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களையும் ஆறுதல்களையும் தெரிவித்துக் கொள்கின்றது. யாழ்ப்பாணம் மானிப்பாயை பிறப்பிடமாக கொண்ட இவர் சிறுவயதிலேயே ஆங்கிலம், தமிழ் என்ற இரு மொழிகளிலும் ஆர்வம் உள்ளவராக திகழ்ந்தார். பலரும் தயங்குகின்ற ஆங்கில மொழி கல்வியை தன் துறையாக எடுத்துக்கொண்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கால் வைத்த இவர் பின் பேராதனை பல்கலைக்கழகத்தில் இணைந்து ஆங்கிலத்தில் இளங்கலை பட்டம் பெற்றார். அங்கு இவருடைய ஆங்கில மொழி புலமையையும் ஆர்வத்தையும் அறிந்த பேராசிரியர்கள் சிலர் இவர் கனடா கால்டன் பல்கலைக்கழகத்தின் புலமை பரிசிலை பெற உதவினர். இதுவே இவர் கனடாவுக்கு வர காரணமாயிற்று. கனடா மண்ணிலே பார்த்திபனோடு மிக நெருக்கமாக செயற்பட்ட பேராசிரியர் அருட்திரு சந்திரகாந்தன் அடிகளாரும் பேராசிரியர் திருமதி பார்வதி கந்தசாமி அவர்களும் தாயகத்திலேயே பல்கலைக்கழக சூழலில் பார்த்திபனுடன் அறிமுகமாகியிருந்தனர். ஆங்கிலத்தை முதன்மொழியாக கொண்ட கனடாவில் அதே மொழியின் இலக்கியத் துறையில் முதுகலை பட்டம் பெறுவது எளிதானதல்ல. ஆங்கிலேயர்களே தயங்கும் துறை அது. அதை செவ்வனவே பயின்று ஆங்கில இலக்கியத்துறையில் முதுமானி பட்டம் பெற்றார். கல்விக்கு பின்னர் பல தளங்களில் அவர் ஆசிரியராக பணியாற்றினாலும் சமூகம் சார்ந்த மொழிபெயர்ப்பு பணிகளில் பெரும் ஈடுபாடு கொண்டிருந்தார்.
குறிப்பாக பேராசிரியர் பார்வதி கந்தசாமி அவர்களின் நெறிப்படுத்தலில் இயங்கிய வசந்தம் உளவளத்துணை நிறுவனத்துடன் இணைந்து பல சமூகம் சார்ந்த பணிகளை முன்னெடுத்திருந்தார். அவற்றுள் மொழிபெயர்ப்பு பணி முதன்மையானதாக இருந்தது. Centre for Addiction and Mental Health என்ற நிறுவனத்தின் டிப்ரெஷன் அண்ட் ஸ்ட்ரெஸ் என்ற நூலை தமிழில் மொழிபெயர்த்துள்ளார். அத்துடன் Community Resource Connections of Toronto என்ற உளவளத்துறை நிறுவனத்தின் மிக முதன்மையான கையேடாக திகழ்ந்த நவிகேட்டிங் த மென்டல் ஹெல்த் என்ற நூலை உளநல சேவைகளுக்கான வழிகாட்டல் என்ற தமிழ் தலைப்பில் மொழிபெயர்த்து பாராட்டு பெற்றார். புலம்பெயர்ந்து கனடாவில் குடியேறிய தமிழர் பலருக்கும் இன்று வரை இந்நூல் சிறந்த ஒரு வழிகாட்டியாக திகழ்கின்றது. வசந்தம் அமைப்பு ரைசன் பல்கலைக்கழகத்துடன் இணைந்து பல்வேறு ஆய்வுப் பணிகளை முன்னெடுத்து வருகின்றது. அவ்வாறான ஆய்வுத் திட்டங்களுக்கான மொழிபெயர்ப்புகளையும் ஒலிபெயர்ப்புகளையும் தமிழில் அழகுறச் செய்து கொடுத்தவர் பார்த்திபன். அவருடைய மொழிபெயர்ப்பு தமிழ் எளிமையானதாகவும் வாசிப்போருக்கு நன்கு விளக்கமளிக்க வல்லதாகவும் நகைச்சுவை உணர்வுடனும் அமைந்திருக்கும். இவற்றை விடவும் அவருடைய மொழிபெயர்ப்பு பணி பரந்திருந்தது. பலருடைய அகதி கோரிக்கை வழக்குகளுக்குரிய மொழிபெயர்ப்புகளையும் திறம்படச் செய்து கொடுத்திருக்கின்றார். Thaiveedu இதழுக்கு தேவையான மொழிபெயர்ப்புகளையும் அவ்வப்போது செய்து தந்தவர். சிறந்த ஒரு மொழிபெயர்ப்பாளர் மட்டுமன்றி ஆற்றல் மிக்க ஆசிரியராகவும் திகழ்ந்தார். பல்வேறு தளங்களிலும் ஆற்றல் மிக்க ஆசிரியராக அவர் திகழ்ந்த போதும் அத்தளங்களில் அவர் நிலை பெற்று நிற்கவில்லை. 1999 கனடா தொழில்நுட்ப கல்லூரி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துடன் இணைந்து நடத்திய தமிழ் இலக்கிய இளங்கலை பட்டப்படிப்பில் ஆங்கிலமும் ஒரு பாடமாக இருந்தது. இந்த பாடத்தை கற்பிப்பதற்காக பேராசிரியர் பார்வதி கந்தசாமி அவர்களால் அழைத்து வரப்பட்டவர் திரு பார்த்திபன். அவ்வேளை சுறுசுறுப்பும் துடிப்பும் மிக்க இளைஞனாக திகழ்ந்த பார்த்திபன் அந்த வகுப்புகளை நடத்திய அழகு அற்புதமாக இருந்தது. ஆங்கிலத்தை அத்துணை எளிதாக நகைச்சுவை உணர்வுடன் கற்பிக்க முடியுமா என்ற வியப்பை அனைவருக்கும் ஏற்படுத்தினார். இன்றளவும் அந்த மாணவர்களால் மறக்க முடியாத ஆசிரியராகவே அவர் திகழ்கின்றார். இளங்கலை வகுப்பில் பயின்ற ஆசிரியர் திருமதி சாரதா குமாரசுவாமி அவர்களின் துணையுடன் லிங்க் எனப்படும் ஆங்கிலத்தை இரண்டாம் மொழியாக கற்பிக்கும் வகுப்புகளிலும் ஆங்கில ஆசிரியராக பணியாற்றினார். ஆங்கிலத்தைப் போலவே தமிழ் இலக்கியங்களிலும் ஆழமான அறிவு கொண்டவர் பார்த்திபன். அவ்வப்போது பல கட்டுரைகளையும் தமிழில் எழுதி வந்திருக்கின்றார். வசந்தம் நடத்திய ஒரு விளம்பர சஞ்சிகையிலும் பணியாற்றியிருக்கின்றார்.
90களின் தொடக்கத்திலேயே கனடாவில் ஒலித்த தமிழ் வானொலிகளிலும் பணியாற்றத் தொடங்கியிருந்தார். திரு கோணேஸ் அவர்களின் ரேடியோ ஆசியா என்ற வானொலியில் செய்திகளை தமிழில் மொழிபெயர்க்கும் பணியை மேற்கொண்டார். பின் கீதவாணி வானொலியில் இணைந்து செய்தி ஆசிரியராகவும் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளராகவும் பணியாற்றியிருந்தார். தனக்கு தமிழ் மொழியில் இருந்த விருப்பமே இதற்கு காரணம் எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். 13 வயதேயான அவர் மகள் ஆதனி தந்தையால் அறிவூட்டப்பட்ட சிறுமி என்றே கூறலாம். தன் மொழி புலமையை அவர் மகளுக்கு கடத்திச் சென்றிருக்கின்றார் என கூறும் அளவுக்கு ஆதனி ஆற்றல் பெற்றிருக்கின்றார். இன்னும் பல்லாண்டு இவ்வுலகில் வாழ்ந்து பேர்வு தமிழ்ச் சமூகத்துக்கு இவர் ஆற்றியிருக்க வேண்டிய பணிகள் பல. பல்துறை ஆற்றல் மிக்க ஒருவர் தன்னை பாதுகாக்க தவறிவிட்டாரா என்பதற்கு விடைகள்தான் தெரியவில்லை. பார்த்திபன் போன்றோரை பேணிச் செல்வதில் சமூகமும் பெருமளவிலான பங்களிப்புகளை செய்ய வேண்டும் என்ற உண்மையையே பார்த்திபனின் இழப்பு வலியுறுத்துகின்றது. நன்றி.